வணக்கம் மக்களே. இந்திய கிரிக்கெட் அணியோட நட்சத்திர வீரர் பும்ரா நடந்து முடிஞ்ச சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல காயம் காரணமா பங்கேற்கல. இந்த சூழல்ல ஐபிஎல் தொடர் இன்னுமே சில நாட்கள்ல தொடங்க இருக்கக்கூடிய நிலையில பும்ரா முதல் இரண்டு வாரத்துல நடக்க போற போட்டியில பங்கேற்க மாட்டாரு அப்படின்னு செய்திகள் வெளியாயிருக்கு. இதனால வர ஜூன் மாதம் நடக்க போற இங்கிலாந்துக்கு எதிரான அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல பும்ரா இடம்பெற மாட்டாரா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. இந்த நிலையில பும்ரா குறித்து நியூசிலாந்து கிரிக்கெட் அணியோட முன்னாள் நட்சத்திர வீரர் ஷன் பாண்ட் என்ன எச்சரிக்கை கொடுத்திருக்காரு அப்படின்னா, பும்ரா சிட்னி டெஸ்ட்ல ஸ்கேனுக்கு போகும்போது நான் அவருக்கு திரும்பவும் காயம் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா முதுகு பகுதியில அவருக்கு எலும்புல ஏதாவது காயம் ஏற்பட்டிருக்கும், இதனால அவர் சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல பங்கேற்க மாட்டாரு அப்படின்னு நான் கணிச்சிருந்தேன். இப்போ அவர் காயத்துல இருந்து மீண்டு வரதா செய்திகள் வெளியாகி வருது. பும்ரா திரும்பியும் ஒரு நல்ல நிலைக்கு திரும்பிடுவாரு. ஆனா என்னோட அனுபவத்துல இருந்து நான் சொல்லிக்க விரும்புறது ஒன்னே ஒண்ணுதான், திரும்பவும் முதுகு பகுதியில காயம் ஏற்பட்டு அதுக்கு அறுவை சிகிச்சை செய்யற சூழல் வந்தா அதோட பும்ராவோட கிரிக்கெட் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா ஒரே இடத்துல ரெண்டு முறை அறுவை சிகிச்சை செய்யக்கூடாது, அதுல இருந்து திரும்ப வர்றது ரொம்பவே கடினம். பும்ராவை பிசிசிஐ சரியான முறையில கையாளணும். பும்ராவை தொடர்ந்து ரெண்டு டெஸ்ட் போட்டிக்கு மேல விளையாட வைக்காதீங்க, அவரை பத்திரமா பாத்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலகக்கோப்பை வரைக்கும் அவர் விளையாடணும் அப்படின்னா பும்ரா டெஸ்ட் போட்டியில அதிகமா பங்கேற்கவே கூடாது. உதாரணத்துக்கு இங்கிலாந்துல அஞ்சு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் நடக்க போகுது அப்படின்னா அதுல குறைஞ்சபட்சம் அவர் மூணு டெஸ்ட் போட்டியில தான் விளையாடணும். ஒரு நாள் கிரிக்கெட் தொடர் பொறுத்த வரைக்கும் ஒரு வாரத்துல மூணு போட்டிகள் நடக்கும். இதுல அதிகபட்சமா அவர் முப்பது ஓவர் வீசுவாரு. பயிற்சி முகாம்ல சில ஓவர்கள் வீசுவாரு. இது ஒரு டெஸ்ட் போட்டிக்கு வீசப்படுற ஓவர் தான். இது மாதிரி டி டுவெண்டி தொடர்லயுமே பும்ரா அதிகபட்சமா ஒரு தொடர்ல இருபது ஓவர் வீசுவாரு. அது டெஸ்ட் போட்டியை ஒப்பிட்டா கால்வாசி தான். ஆனா பிரச்சனை எங்க வரும் அப்படின்னா, இப்போ பும்ரா ஐபிஎல் தொடர்ல தொடர்ந்து விளையாடிட்டு திரும்பவும் டெஸ்ட் போட்டிக்கு திரும்பும் போது அவரால் தொடர்ந்து ஓவர் வீச முடியாது. அப்படி செஞ்சா திரும்பவும் அவருக்கு முதுகு பகுதியில காயம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆனா வீரர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா தான் எல்லா போட்டியிலையும் விளையாடணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா அது மிகப்பெரிய ரிஸ்க கொடுக்கும்னு என்னோட அனுபவத்துல இருந்து இதை நான் சொல்றேன் அப்படின்னு பாண்ட் தெரிவிச்சிருக்காரு. இதுல பும்ராக்கும் பாண்டியாவுக்கும் இடையில என்ன மோதல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, ரோஹித் சர்மாவோட கேப்டன்சில விளையாடிட்டு இருந்த பும்ராக்கு பாண்டியாவோட கேப்டன்சில விளையாட விருப்பம் இல்ல அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். பும்ராவால முதல் இரண்டு வாரங்கள் தான் ஐபிஎல்ல பங்கேற்க முடியாத நிலை. ஆனா நம்ம hardik pandya ஒரு கேப்டனா செயல்பட்டு இந்த ஐபிஎல் தொடர் முழுக்க பும்ரா பிளேயிங் லெவல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிருக்காரு. இதனால பும்ராக்கும் பாண்டியாவுக்கும் இடையில மோதல் ஏற்பட்டிருக்கு. இப்ப பாண்டியா இப்படி தன்னை விளையாட விடாம பண்ணவும் கடுப்பான பும்ரா மேனேஜ்மெண்ட் கிட்ட முறையிட்டு இருக்காரு. அதோட அணியை விட்டு வெளியேற போறதாகவும் சொல்லிருக்காரு. இது ரொம்ப பெரிய பிரச்சனையா ஏற்பட்டிருக்கு. இதனால மன உளைச்சலுக்கு ஆளான பாண்டியா csk அணிக்கு போயிடலாமா அப்படின்ற யோசனையில இறங்கிட்டாராம். எப்படியும் இந்த சீசன்ல எம்ஐக்காக விளையாடிதான் ஆகணும் அப்படின்ற கடுப்புல இப்ப வேற வழியே இல்லாம இருக்காரு நம்ம பாண்டியா.